ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மார்ச் முப்பத்தி ஒன்று திங்கட்கிழமை வலியும் நமக்கு அந்நியமல்ல என்ற தலைப்பில் இன்று தியானிக்க இருக்கிறோம். உடல், மனம், ஆத்மா இம்மூன்றால் ஆனவன் மனிதன். அவன் கர்ம வினை தீர்க்க பிறப்பெடுத்துள்ளதாக ஞானிகள் கூறுகின்றனர். இந்த உடல் வினை பயனால் வாய்த்தது. உடம்பிற்கு பல நோய்கள் வருகின்றன. உடம்பு அது அனுபவிக்க வேண்டியவற்றை அனுபவிக்கும். நாம் உடம்பல்ல. உறக்கத்தில் உடல் உணர்வு இல்லை, வலியும் தெரிவதில்லை. நோயின் போது வலியால் கஷ்டப்படுகிறோம். வலியும் நமக்கு அந்நியமல்ல. சில சமயம் நம் பற்கள் நாக்கை கடித்து விடுகின்றன. பற்களும் நம்முடையவைகளே, நமக்கு அந்நியமானவை இல்லை. நாமன்றி நாளேது நாடேது நாடுங்கா நாம் உடம்போ நா நாட்டு நாம் படுவம் நாம் உடம்போ நாம் இன்றன்று என்றும் ஒன்று நாடு இங்கங்கு என்றும் ஒன்றாம் நாமுண்டு நானாடி நாமூன் நாமிவ். நமது உண்மை எது என்று தெளிவாக விசாரித்தால் நமக்கு அந்நியமாக கால தேசம் என்பது ஏது? நாம் உடம்பென்றால் காலதேச எல்லைக்குள் கட்டுப்படுவோம். நாம் உடம்பல்லவே. நாம் இன்றும் அன்றும் என்றும் ஏக சுரூபமாயிருக்கிறோம். நாம் இங்கேயும் அங்கேயும் எங்கேயும் காலதேசமற்ற ஞான சொரூபமாக இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள். உடம்பு தன்னை உணராத அஞ்ஞானிக்கும் தன்னை உணர்ந்த ஞானிக்கும் நாடாகும். தன்னை உண உணராத அஞ்ஞானிக்கு நான் என்பது உடல் அணவான உணர்வேயாகும். அஞ்ஞானிக்கு உடம்புக்கு நோய் வந்தால் வலி வரும். அப்போது அதை தனக்கு அந்நியமாக பாவித்து நோயை போக்க பிரயத்தனப்படுகிறான். ஞானிக்கு நான் என்பது ஆத்மாவை குறிப்பதாகும். உடல் ஆத்மாவுக்குள் அடக்கம். எனவே வலியும் ஞானிக்கு அந்நியமல்ல. பார்க்கின்ற உலகத்தார் உலகத்தார்க்கு ஞானி வலியால் கஷ்டப்படுவது போல் தோன்றும். ஆனால் ஞானிக்கு வலியும் அந்நியமல்ல. வலி வேறு, அவர் வேறு அல்ல. பகவான் ரமணருக்கு சார்கோமா என்ற புற்றுநோய் வந்தபோது அவர் பக்தர்களின் வேண்டுதலுக்காக அறுவை சிகிச்சை செய்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. ஞானிகள் எப்போதும் யோக நிலையில் இருப்பதால் எதுவும் அவர்களுக்கு அந்நியமல்ல. இந்த பிரபஞ்சம் முழுவதும் அவர்கள் ஆன்மா பிரகாசிக்கும். தன்னுடைய உடல் மாத்திரமல்ல, பிறர் தனக்கு ஏதாவது தீங்கிழைத்தாலும் அதை அவர்கள் பேதப்படுத்தி பார்ப்பதில்லை. நம் கை சில சமயம் கண்ணை குத்திவிடுகின்றன. அதற்காக கைக்கு நாம் தண்டனை கொடுப்பதில்லை. அதுபோல மற்றவர் செயல்களுக்கு ஞானி எதிர்வினையாற்றுவதும் இல்லை. நீ உன்னை மன்னிப்பது போல் உன் அண்டை வீட்டாரை மன்னித்து விடு என்று இயேசு கூறுவதன் பொருள் இதுவே ஆகும். நாம் நாளும் பொழுதும் கவனமாக போஷிக்கும் இந்த உடல் நமனுக்கு நமக்கு வந்த ஒரு பிறவி நோய் என்கிறார் பகவான் ரமணர். நாம் பிராரப்த கணக்கை சரி செய்யவே இந்த பிண்டம் எனும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்துள்ளோம். கணித விதிப்படி minus into minus is equal to plus என்பது போல உடம்பாகிய நோய்க்கு ஒரு நோய் வந்தால் உடம்பு விரைவில் தான் இந்த உலகிற்கு வந்த பயனை அடைந்து கணக்கு சரியாகிவிடும். ஒரு சின்ன கதைப்பு. ஐந்து நபர்கள் ஒரு ஆற்றை கடக்க ஒரு சிறிய கட்டுமரத்தை பயன்படுத்தினார்கள். மறுகரை அடைந்தவுடன் அந்த ஐவரும் கட்டுமரத்தை கயிற்றால் கட்டி தலையில் சுமந்து சென்றார்கள். பாரம் அதிகம், சுமக்க முடியாமல் கஷ்டப்பட்டு சுமந்து சென்றார்கள். ஒரு ஊருக்குள் சுமந்து செல்லும்போது ஊர்க்காரர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தி, எதற்காக கஷ்டப்பட்டு கட்டுமரத்தை சுமந்து செல்கிறீர்கள் என்று கேட்டனர். அதற்கு ஐவரின் தலைவன் சொன்னான், இந்த கட்டுமரம் நாங்கள் ஆற்றை கடக்க உதவியது, நாங்கள் அதற்கு நன்றிக்கடனாக அதை சுமக்கிறோம் என்றான். அதற்கு ஊர்க்காரர் ஒருவர் சொன்னார், கட்டுமரம் ஆற்றை கடக்க உங்களுக்கு உதவியது உண்மைதான், அதனுடைய பயன் ஆற்றோடு முடிந்துவிட்டது. அதற்காக அதை சுமந்து இப்போது உங்களை நீங்கள் கஷ்டப்படுத்திக் கொள்வது அறிவீனம் என்றார். பிறவிகள் பிறவி கடல் கடக்க வாய்த்த நாவாய் பிண்டம். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் நண்பர்களே. வணக்கம், நன்றி.